ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் காத்தாலே என்று வணங்கக்கூடிய எல்லாம் வல்ல ஜெகன்மாதா, இந்த மண்ணையும் மக்களையும் காக்கக்கூடிய புவனேஸ்வரி, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம் என்று அபிராமி பட்டர் எழுதியவர், தனந்தரும் கல்விதரும் ஒரு நாளும் தளர்வறியா மனத்தை எங்களுக்கு தரக்கூடிய காமாட்சி தாயினுடைய திருவடியை வணங்கி இன்றைய காஞ்சி மகான் தொடரில் உங்களை பூரிப்போடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. காரணம் அன்பர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் ஒரு இயக்கமாக தமிழகத்தில் மாறியிருக்கிறது. எங்கு போனாலும் இந்த தொடர் குறித்து பேசுகின்றார்கள். பெரியவரை பற்றி பல்வேறு மறைக்கப்பட்ட செய்திகள் வெளியில் தெரியாத வேறாக இருந்ததை நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டோம் என்று அந்த பெருமையெல்லாம் சங்கரா தொலைக்காட்சிக்கும் பலர் கண்டது கேட்டு பார்த்ததை படித்து எழுதி குறிப்பெடுத்து உங்களுக்கு பதிவு செய்வதனுடைய நோக்கம் அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகம் செல்ல வேண்டும். மகா பெரியவருடைய புகழ் மாண்போடு நாம் குடிக்கும் கங்கை நீரிலும் சுவாசிக்கும் காற்றிலும் விளைக்கும் பயிரிலும் இறை பெற வேண்டும் என்பதுதான். அதுதான் நம்மளுடைய நோக்கம். அவருடைய புகழ் எல்லா இடத்துலையும் இடம் பெறணும். பெரியவருடைய மேன்மைக்கு, அவருடைய சமூக சித்தாந்த பார்வைக்கு, அவருடைய சமூகத்தினுடைய விசால பார்வைக்கு ஓர் எடுத்துக்காட்டு இன்றைய நிகழ்வு. கேட்டால் கண்ணில் குருதி வந்துடும், ஜலம் வராது. புரட்சின்னு இன்றைக்கி பல பேர் பேசுகிறாங்க. இன்றைக்கி சில பேர் காசு கொடுத்தா சாமி இருக்குங்கிறாங்க, இல்லாட்டி இத்தனை நாள் சாமி இருக்குன்னு சொன்னவங்க காசு வாங்கிட்டு சாமி இல்லைன்னு பேசுகிறாங்க, இல்லைன்னு இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க, இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க. அது இந்த சொம்பு எடுக்கிறது, வாசிக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு உபன்யாசகர்கள், பாடகர்கள், நடனக் கலைஞர்கள் அவங்கெல்லாம் ஒரு தனித்தன்மையோடு இருக்கும். யாரையும் மகிழ்விப்பதற்காக, பரிசுக்கு பாராட்டுக்காக கொள்கை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன பெயர் என்றே தெரியவில்லை. சரி, அதை அப்படியே வச்சுருவோம். ஏன் நம்ம சங்கடமான விஷயங்களை யோசிக்கணும்? சந்தோஷமான விஷயத்துக்கு வருவோம். காஞ்சி மகான் எவ்வளவு ஒரு மேம்பட்ட சிந்தனையோடு இந்த மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு கண்முன்னே ஒரு காட்சி. பாரதத்தினுடைய பண்பாட்டு திருவிழாக்களில் ஒன்று நவராத்திரி குழு.
பொதுவாக உங்களுக்கு தெரியும், வீடு நிறைய படி நிரப்பி கொழு பொம்மைகள் வைத்து கொண்டாடுவோம். அதுலேயே பாரம்பரியம் உண்டு. ஊர்வன, பரப்பன, நடப்பன, அப்புறம் செட்டியார் பொம்மை, அப்புறம் இறைவனுடையது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு படிநிலைக்கும் அதுக்கு காரணம் உண்டு. அப்புறம் பிறகு அரிசி பருப்பு, அப்புறம் பார்க்குன்னு பூங்கா மாதிரி வச்செல்லாம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய கன்னியா பெண்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு நலங்கிட்டு அவங்களுக்கு வளையல், எழுதுபொருள் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சிறப்பு பூஜை நடத்தி அவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. தினசரி வரக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கு ரவிக்கப்பட்டு மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் கொடுத்து பாட சொல்லி, காரணம் ஒவ்வொரு வீட்டிலுக்குள்ளே மகாலட்சுமி வர்றதா ஐதீகம் அர்த்தம். இன்னும் நான் சொல்கிறேனே, சாதாரணமாகவே இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மாலை 6 மணி ஆயிடுச்சுனாலே வீட்டில் அழுக சத்தம் இருக்கக்கூடாது, முடி விரித்து போட்டுக்கக்கூடாது. பெண்கள் கொல்லை பக்கம் கதவை சாத்தி வாச பக்கம் திறந்து குற்று விளக்க, அதுவும் 2 விளக்கை ஏற்றி ஒரு ஊதுபத்தியாவது ஏற்றி வச்சு நமக்கு தெரிந்த நல்ல ஸ்லோகங்களை மந்திரங்களை சொல்லணும். ஏன்னா வீட்டில் ஒரு வைப்ரேஷன். இந்த ஊருக்கெல்லாம் சாமி இல்லைன்னு சொல்கிற எல்லார் வீடுகள்லேயும் சுவாமி கும்பிட்றாங்க, கோவில் கோவிலாக போகிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கடவுளை நம்பினார் கைவிடப்படார். கடவுள் மனித ரூபேன்னா மனுஷ ரூபில் கடவுள் இருப்பாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பெரியவருடைய இந்த செய்தியும் இந்த சம்பவமும். கொலுவினுடைய பெருமை. ஒரு முறை பெரியவாளே முகாமில் இருக்கும்போது அங்கே கொலு வைக்க மாட்டான், மடத்தில் தானே வைப்பா. முகாம் அவர் எங்கேயோ போயிருக்கார். அங்கே விளையாண்டு குழந்தைகள் சொன்னதான், இங்கே கொலு வைக்க போகிறா, கொலு வைக்க போகிறா. உடனே பெரியவா எல்லார்ட்டையும் கேட்டு பொம்மை வாங்கிட்டு வர சொல்லி அந்த முகாம்லேயே கொலு வச்சாராம். காரணம் காமாட்சியே சொல்கிறாப்பான்னு. ஒரு குழந்தைங்க சொன்னால் அதை சுவாமிக்கு சமமாக நினச்சிருக்கார். இதெல்லாம் அப்படியே ஒரு செய்தி இப்போ வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கண்கள் குளமானா அதற்கு நான் பொறுப்பு இல்லை, பெரியவாளுடைய தீர்க்கமான பார்வை. பொதுவாக நவராத்திரின்னு நீங்கள் கொலு வைப்பேல், ஆற்றுக்கு 10 பெண்களை கூப்பிடுவேன். அவளும் சேர்ந்து வருவா, மனம் விட்டு பாடுவா. அப்புறம் எல்லாம் வம்புலாம் பேசிப்பேன். போகும்போது அவளுக்கு நலங்கிட்டு குங்குமம் கொடுத்து ரவிக்கப்பட்டு மஞ்சக்கிழங்கு சுண்டல் உங்களால் முடிஞ்ச கிஃப்ட்டு எல்லாம் வச்சு கொடுப்பேன். இந்த வந்த 10 பெண்களில் 9 பெண்களுக்கு செஞ்சிருவேன். வந்த 10 பெண்களில் 9 பெண்களுக்கு செஞ்சிருவேன். ஒரு பெண்ணை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போவேன், ஒரு பெண்ணை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போவேன். ஏன் தெரியுமா? அவ கணவனை இழந்திருப்பா, ஒரு விதவை கோலத்தில் இருப்பாள், கைம்பெண்ணாக இருப்பாள். ஒரு 42 43 வயசில் அந்த பொண்ணை பார்த்துட்டா இவாளுக்கு மத்தியில் இவாளை ஹானர் பண்ணலாமா, அங்கீகரிக்கலாமான்னு உங்கள் மனசு ஒரு எண்ண குவியல் வந்து போயிடுவேல் உள்ள சமயக்கட்டுக்குள்ள. அவள் எல்லாருக்கும் சொல்கிறேன், பெரியவா சொல்கிறா, அவள் எல்லாருக்கும் சொல்கிறேன், கணவனை இழந்து ஆசைகளை அடக்கி கொண்டு ஒரு பெண் வாழ்ந்து உங்கள் வீட்டில் தவமாய் தவமிருந்து வருகிறாளே, அவள்தான் காமாட்சியின் சொரூபம், அவள்தான் பராசக்தியின் வடிவம். அதனால தான் ஓப்பனிங்கில் சொன்னேன், எது உரிக்கின்ற சங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி இவள்தான். நாள்தோறும் வெண்தாமரையிலே இருக்கக்கூடிய சரஸ்வதி இவள்தான், கூத்தனூர் சரஸ்வதி. சூடி கொடுத்த சுடர்மகள் ஆண்டாள் இவள்தான். நினைத்த மாத்திரத்திலேயே பாவங்கள் பறந்து போகக்கூடிய மதுரை மீனாட்சி இவள்தான். அவளை கொண்டாடுங்கள், கொண்டாடுங்கள், கொண்டாடுங்கள். காரணம், இறைவனின் சொரூபமாக, காமாட்சியின் வடிவமாக, மீனாட்சியின் வடிவமாக உங்கள் இல்லத்திலே வந்திருக்கக்கூடிய இந்த பெண்மையை கொண்டாடுங்கள் என்று பெரியவர் முடித்திருக்கிறார். இங்கிருந்து இப்போ நான் என் கருத்தை சேர்க்கிறேன். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடான்னு சொல்றதில் இல்லை. ஆணெல்லாம் கற்பை விட்டு தவறு செய்தால் பெண்மையும் கற்பிடந்திடாதே என்கின்ற வார்த்தைகளில் இல்லை. பாரதி சொன்னானே, பட்டங்கள் பெறுவதும் சட்டங்கள் இயற்றுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இது சொற்கள் அல்ல, செயல்களில் இருந்து அவர்களை நம் வீட்டு சகோதரியாக நினைத்து அவர்களை என்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோமோ அதுதான் உலகத்தின் உயர்ந்த நிலை. பெரியவா சொல்லுவாளாம், பரமஹம்சர் மாதிரி இருக்க முடியாது, சீடர்கள் எட்டி பார்த்தாலாம் சாரதா தேவிக்கு பூவை போட்டு நான் வணங்கக்கூடிய காளினாலாம் வரக்கூடிய பெண்ணை சகோதரியாக பாவித்து வணங்குவதற்கு கற்றுக்கொண்டு அவளுக்கு மரியாதை செய்வதுதான் உண்மையான கொலுவின் சிறப்பு என்று பெரியவர் சொன்னபோது கண்கள் பனித்தன, இதயம் துடித்தது. இப்படியும் ஒரு மகான். இன்னும் தொடரும். நாளை சந்திப்போம். வணக்கம்.